வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து நுரையீரல் தான். இதை வச்சு சூப்பராக கிரேவி வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போது வந்து குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுட்டு அடுத்து தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க நுரையீரலையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நுரையாக வரும். அதுக்கப்புறம் வந்து வத்தப்பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி, பெப்பர் எல்லாமே 2 டேபிள் ஸ்பூன் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே 2 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கறி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு குக்கரில் 4 விசில் போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆகிட்டு. இதை வந்து ஒரு ரைஸில் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இட்லி, தோசை இந்த மாதிரி நிறைய இதில் வச்சு சாப்பிட்லாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye guys.